என்ன விலை அது என்ன விலை? மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை? அது என்ன விலை? அது எந்த கடை அதை விற்கிறது? இங்கு எந்த கடை? பணம் காசு தான் அள்ளி வீசினா கதுக்கும் கிடைக்கும் கிடைக்காது. என்ன விலை அது என்ன விலை? மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை? உள்ளம் தூங்கியதில்லை. அது நான் சொன்னேன் கொஞ்சம் சொல்லுனா கையில் இல்லை வென்று இறைவன் எழுதினா. கல்லடிய தாங்கிக்கணும் காக்கி மறந்தான், சொல்லடிய தாங்கிக்கணும் உள்ள மனம்தான். இங்கு உறங்க முடியுமா? என்ன விலை அது என்ன விலை? மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை? அதவன் ஏழை மகன்தான் இங்கு ரோட்டோரமா ரோட்டோரமா படுத்து தூங்குறான். கதப்பதம் இல்லாம தெய்வ மகன்தான் மெத்த போற இருக்கிறான். ஊருக்கு இல்லூரில் இருந்தா கவலை நிம்மதி இல்லையே. என்ன விலை அது என்ன விலை? மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை? எந்த கடை அது எந்த கடை பிறகு இங்கு எந்த கடை? காசு தான் அள்ளி வீசினா அடடா கடையும் கடையில் கிடைக்காது. என்ன விலை அது என்ன விலை? மன நிம்மதிதான் இங்கு என்ன விலை? ராகமே புது மலர் வாசமே நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். குயில் ராகமே புது மலர் வாகமே, வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நீ கண்மணி என்னுயிர் கண்மணி, நாளும் மூச்சிலே நாளும் என் ஜீவனே, என்றும் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. கண்மணி கண்மணி. ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும் கண்ணே, நான் காணும் ஆகாயம் நீயாக. மீண்டும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம், தானே உன் சூரியோதயம். உன்னை நீ இல்லையே, இங்கு நான் இல்லையே, உன் ஆலயம் உயிரோவியம். செல்வமே வா, செல்வமே வா, ஜீவனே நீ வா வா. உயிரின் ராகமே புது மலர் வாசமே, நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். பார்வை முன்னாலே பூ பூத்தது, கண் உனக்கு உன் கையில் தெரிகின்றது, உங்கள் கூட கீதமாகின்றது, இங்கு உனக்காக நமக்காக விடுகின்றது. உங்கை நதி எங்கு நின்றாலும் உண்டாகலாம் பொய்யாகலாம். உன்னையே தினம் எண்ணி உன்னையே தினம் வாழ்க. குயிலின் ராகமே புது மலரும் வாசமே, நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என்னுயிர் கண்மணி, இன்று முன் மூச்சிலே நாளும் என் ஜீவனே, இன்று முன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. கண்மணி கண்மணி. ரோசாவே என்னை பார்த்து மோதாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே, என் அன்பே ஏங்காதே.
ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மோதாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும், என்னை பார்த்து ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும். உன்னும் செலில் என்னை கோலம் இடு, இல்லை என்றால் ஒரு சாபம் விடு என் மரமே. கண்ணீரில் அது துள்ள பூந்து உன்னோடு நீ பாடி வா சிந்து. ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மோதாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. வந்த வேலை நெஞ்சை மூடி வைத்த சோலை, நேரம் மூடி வந்த வேலை நெஞ்சை மூடி வைத்த கோலை, நெஞ்சிலே நீத்தம் இல்லை கண்ணீருக்கும் இன்பத்து பிள்ளை உன்னாதலி. உன்னால ஆசை தூங்காது ராணி, உயிரில் நாடுதே தோணி. இரமான ரோஜாவே என் என்ன ராஜாவே, என்னில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்கா.